அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. சரி, இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு உலகத்திற்கே சோறு போடும் ஒரு குட்டி நாடு, சீமான் அண்ணனின் பொருளாதாரம். எதற்காக இந்த காணொலிக்கு உலகத்திற்கே சோறு போடும் ஒரு குட்டி நாடு அப்படின்னு வச்சிருந்தோம்னா, உண்மையிலேயே ஒரு நாடு உலகத்திற்கே சோறு போடுகின்றது அப்படின்னு அவங்கள பெருமைப்படுத்திக் கொள்கின்றார்கள். இப்ப நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லையுமே மிக அதிகமான வேளாண் விளைபொருட்கள் இல்லைன்னா உணவுப் பொருட்களை ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் செய்கின்ற நாடு America, United States of America. நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். ஆனா அதை விட மிக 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 சிறிய நாடு, ஏன் சொல்ல போனா தமிழ்நாட்டை விட 3 மடங்கு சிறிய நாடு ஒண்ணு இருக்கு. அதாவது தமிழ்நாடு வந்து 50,000 சதுர மைல் இருக்குன்னா இந்த நாடு வந்து 16,000 சதுர மைல் தான் இருக்கு. ஆனா அந்த நாடு தான் உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடு. இந்த நாடு எந்த நாடு அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? இந்த நாடு ஐரோப்பால இருக்கின்ற நெதர்லாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு குட்டி நாடு தான். இப்ப இந்த நெதர்லாண்ட்ஸ் நாடு மொத்தமாவே 16,000 சதுர மைல் தான் இருக்கின்றது. இந்த நெதர்லாண்ட்ஸ் வந்து கடல் மட்டத்துல இருந்து கொஞ்சம் கீழே இருக்கின்றது. அதனால கடல் நீர் அடிக்கடி உள்ளார வந்துருமா. அப்ப இந்த மக்கள் இதை பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த கடல் நீர் உள்ள வராம இருக்கிறதுக்கு டைக்ஸ் அப்படின்னு ஒண்ணு கட்டுறாங்க. மதில் சுவர் மாதிரி இருக்கும், கடல் நீர் உள்ள வராம இருக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாடு உலகத்திற்கு இரண்டாவது அதிகமான வேளாண் விளை பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் ஏற்றுமதி செய்கின்றது. இப்ப இந்த நாடு பாத்தீங்க அப்படின்னா அதோட தட்பவெட்ப சூழ்நிலை அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குளிர் இருக்கு, பனி கிடையாது. ஆனா இந்த நாடு எப்படி உலகத்துல அதிகமான வேளாண் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும்? உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கா இல்லையா? எனக்கு இந்த கேள்வி இருக்கு. தோராயமாக 10 லட்சம் கோடி, நல்லா கேட்டுக்கணும், 10 லட்சம் கோடிக்கு இந்த நாடு உணவுப் பொருட்களை ஒவ்வொரு வருடமும் ஏற்றுமதி செய்யறாங்க. இதை எப்படி இவங்க சாத்தியப்படுத்துறாங்க அப்படின்றதா இந்த காணொலியில முழுமையா பகுப்பாய்வு செய்ய போறோம். இப்ப இந்த டச் அப்படின்ற இந்த நெதர்லாண்ட்ஸ் அப்படின்ற இந்த நாடு கடல் நீர் உள்ளார வருது. அதே மாதிரி அங்க வந்து தட்பவெட்ப சூழ்நிலையும் சரியா இல்லை, ஓரளவுக்கு குளிர் இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு நாட்டில இருந்து எப்படி இவங்க வேளாண் விளை பொருட்களை உற்பத்தி செய்கின்றார்கள்? இதுல ரொம்ப நுட்பமா பார்த்தோம்னா அடிக்கடி நம்ம சொல்றதுதான், ஒரு நாட்டின் எதிர்காலம் அப்படின்றது ஒரு நாட்டின் வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த நெதர்லாந்து மக்கள் வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து உணர்றாங்க, நம்ம வேளாண்மை செஞ்சு அதுல இருந்து ஏற்றுமதிகள் செய்யணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்றதுக்காக நேரா வேளாண் விளைநிலங்களுக்கு அவங்க போகல. அவங்க வாகேஹன் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு, அந்த நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் அவங்க போய் சொல்றாங்க, இதுதான் நம்ம நாட்டுல இருக்கிற சிக்கல், சரிங்களா? கடல் நீர் உள்ளார வருது, தட்பவெட்ப சூழ்நிலை சரியா இல்லை, எப்படி நாம வேளாண்மை செஞ்சு வேளாண் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்யறதுனால அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது கண்டுபிடிக்கிறதுன்றதை தாண்டி அது வரலாற்றிலே அது நடந்திருக்கு. என்ன தெரியுமா? கிரீன் ஹவுஸ் அப்படின்னு சொல்ற அதுல வச்சு நம்ம வேளாண்மை செய்வோம், மண் இல்லா வேளாண்மை செய்வோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்ப அந்த பல்கலைக்கழகம் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற வேளாண்மை செய்யறவங்களோட சேர்ந்து கிரீன் ஹவுஸ்களை உருவாக்குறாங்க. அப்ப அந்த நாடு 16,000 சதுர மைல் இருக்கு அப்படின்னா நெதர்லாண்ட்ஸ் நாடு, அதுல 8,000 சதுர மைல் கிட்ட அவங்க வெறுமனே இந்த மாதிரி வேளாண் விளை பொருட்களை விளைவிக்கின்ற இந்த கிரீன் ஹவுஸ் பெரிய பெரிய ஏக்கர்ல வந்து வேளாண் விளைநிலங்களை உருவாக்கி ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கிரீன் ஹவுஸை பத்தி நல்லா பார்ப்போம். இந்த கிரீன் ஹவுஸ் எதுக்கு அப்படின்னா, இந்த கிரீன் ஹவுஸ் அப்படின்றது எதனால அப்படின்னா, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, என்ன இதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளார வச்சு இந்த செடிகளை வளர்ப்பது போல அது, சரிங்களா? அப்ப கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும். அந்த கண்ணாடி மாளிகையில உள்ளார வந்து செடிகள் வளரும். இந்த செடிகளுக்கு மண்ணே தேவைப்படாது. இது பேரு ஹைட்ரோபோனிக், அதாவது நீர்னாலேயே வளரும், மண்ணில்லா விவசாயம் அப்படின்னு சொல்றாங்க இதை. இந்த ஹைட்ரோபோனிக் டெக்னிக் மூலமா, அதாவது இந்த தொழில்நுட்பம் மூலமா இவங்க வந்து நிறைய விளைவிக்கிறாங்க. மிக முக்கியமாக பழங்கள், காய்கறிகள், இது எல்லாத்தையும் அவங்க விளைவிச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த பட்டியல், இந்த QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது எந்த அந்த நெதர்லாண்ட்ஸ் நாட்டோட அந்த என்னென்னலாம் ஏற்றுமதி பண்றாங்கன்றது கூட்டு போகும். அந்த பட்டியல்ல ஒரு 2 3 இல்ல ஒரு 4-5 நான் படிச்சு காமிக்கிறேன். நீங்க அப்ப படிச்சாதான் உங்களுக்கு புரியும் அது எவ்வளவு பெரிய ஒரு வணிகம் அப்படின்றது. அவங்க முதல்ல அதிகமா ஏற்றுமதி பண்றது டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது பால், பால் பொருட்கள், எக்ஸ் முட்டை, ஹனி தேன், அதே மாதிரி எடிபிள் ப்ராடக்ட்ஸ் 13.14 பில்லியனுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இது வந்து அமெரிக்க டாலர் கொடுக்கப்பட்டிருக்கு. தோராயமா 1.25 கோடி கிட்ட வச்சுக்கலாம் இதை. அடுத்தது மிக முக்கியமாக live trees, plants, bulbs, roots and cut flowers அப்படின்னு போட்டிருக்காங்க. 12.73 பில்லியன். இந்த லைவ் ட்ரீஸ், பிளான்ட்ஸ் இதெல்லாம் வந்து கட் ஃபிளவர்ஸ் அப்படின்றது பூக்கள், மரங்கள், சின்ன சின்ன செடிகளை அவங்க ஏற்றுமதி பண்றாங்க தோராயமா 1 லட்சம் கோடிக்கு. மீட் அண்ட் எடிபிள் மீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது கறி, கறி சம்பந்தப்பட்டது, அதுவும் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கோகோ அண்ட் கோகோ ப்ரிப்பரேஷன்ஸ். நம்ம சாக்லேட் சாப்பிட்றோம்ல, சாக்லேட்கான மூலப்பொருள் கோகோ தான். அது வந்து 9.96 பில்லியன், 1 லட்சம் கோடி. அடுத்தது வெஜிடபிள்ஸ், எடிபிள் வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் ஒரு 1 லட்சம் கோடி. எடிபிள் ஃப்ரூட்ஸ் அது ஒரு 8.75 பில்லியன், தோராயமா 1 லட்சம் கோடி. இப்படி பாத்தீங்க அப்படின்னா தோராயமாக இந்த மாதிரி 10 லட்சம் கோடிக்கு ஒவ்வொரு வருடமும் இந்த வேளாண் விளைநிலத்தை வச்சு, இந்த கிரீன் ஹவுஸை வச்சு இவங்க வந்து ஏற்றுமதி பண்றாங்க. நீங்க ரொம்ப நுட்பமா பாத்தீங்கன்னா அவங்க பூக்களை நிறைய ஏற்றுமதி பண்றாங்க 1 லட்சம் கோடிக்கு. அப்ப பாத்துங்க எவ்வளவு வந்து நம்மளால இதை பண்ண முடியும் அப்படின்ட்டு. சரி, இப்ப நம்ம ஒரே ஒரு சான்று, ரெண்டு சான்றுகள் எடுத்து பார்ப்போம். எப்படி இவங்க இந்த வேலையை செய்யறாங்க இந்த கிரீன் ஹவுஸ் வச்சு அப்படின்னா, முதல்ல இந்த பல்கலைக்கழகம் தான் படிச்சு இந்த கிரீன் ஹவுஸ்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்க இப்ப பெல் பெப்பர்ஸ், கேப்சிகம்னு நம்ம சொல்லுவோம் நம்ம ஊர்ல, அதை இவங்க எப்படி பயிரிடுறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த கேப்சிகத்தை இந்த மண்ணெல்லாம் ஹைட்ரோபோனிக்ஸ் மூலமா வச்சு அதை பயிர் செய்யறாங்க.
பயிர் செஞ்சு அந்த கிரீன் ஹவுஸ்ல வச்சிடுறாங்க. இப்ப இந்த கிரீன் ஹவுஸ்ல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப மண்ணோட வச்சு வேளாண்மை செய்யறப்ப நம்ம சூரியனை நம்பி இருக்கோம். இப்ப நம்ம வச்சு வேலை பார்க்கறப்ப காலையில இருந்து மாலை வரைக்கும் சூரியன் இருக்கும். அந்த நேரத்துல செடி நல்லா வளருது. இரவு நேரங்கள்ல சூரிய வெளி ஒளிச்சும் இல்லை. அந்த ஒளி இல்லாதப்ப அந்த செடிகள் நல்லா வளர மாட்டேங்குது இரவு நேரங்கள். ஆனா இந்த கிரீன் ஹவுஸ்ல என்ன பண்றாங்கன்னா ஒளி விளக்குகள் பொருத்திடுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா காலையில இருக்கிற கிரீன் ஹவுஸும் இரவானா இந்த கிரீன் ஹவுஸ்ல பல விதமான ஒளி விளக்குகள் வர ஆரம்பிச்சிருது. மெஜந்தா வருது, நீலம் வருது, வெள்ளை வருது, மஞ்சள் வருது, விதவிதமான விளக்குகள் எரியுது. அப்ப இந்த விளக்குகள்லேருந்து வர ஒளினால இந்த செடிகள் இன்னும் வேகமா வளருது. அதாவது 2 மடங்கு வேகமா இந்த கிரீன் ஹவுஸ் அப்படின்றத வச்சு வளர்க்குறப்ப செடிகள் வருது அப்படின்றாங்க. அப்ப இந்த கிரீன் ஹவுஸ்னால வர செடிகள் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கேப்சிகமை போயிட்டு இந்த மக்கள் பாக்குறாங்க. கையால தான் எல்லாத்தையுமே வெட்டுறாங்க. காய்கறிகள் எதா இருந்தாலும் கையால தான் வெட்டுறாங்க, கையால தான் அதை பறிக்கிறாங்க. அப்ப இந்த கேப்சிகம் எல்லாத்தையும் அவங்க பறிச்சு, நல்லா கேட்டுங்க, மனிதர்களை கேப்சிகம் பறிக்கிறதுக்கு, அந்த காயை பறிக்கிறதுக்கு மனிதர்களை பயன்படுத்துறாங்க. அதை பறிச்சு ஒரு எந்திரம் மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த எந்திரத்துல அவங்க வச்சுட்டோன்னே அந்த எந்திரத்தை யாரும் ஓட்டுறது கிடையாது. அது தானியங்கி மாதிரி ஓடுது. அது தானே ஓடி அங்க இருக்கிற ஒரு குளிர்சாதன கிடங்கு இருக்கு. அந்த குளிர்சாதன கிடங்குல போய் கொடுத்துடுது. அந்த குளிர்சாதன கிடங்குல இருக்கிற மக்கள் அதை எடுத்து தரப்பரிசோதனை பண்றதுக்காக அப்படியே வரிசையா கன்வேயர் பெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்வேயர் பெல்ட்ல காய்கறிகளை கொட்டுறாங்க. இப்பதான் தொழில்நுட்பம் உள்ளார வருது. எப்படின்னா, இப்ப இந்த கன்வேயர் பெல்ட் அப்படியே வரிசையா அந்த பெப்பர்ஸ் வந்து அப்படியே போயிட்டு இருக்குன்னா மேல வந்து கணினியை கொடுத்துடுறாங்க. மேல கணினி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பெப்பர் வந்து சரியா இல்லை அப்படின்னா அது அப்படியே கீழே இறங்கி வேற ஒரு இடத்துக்கு போயிடுது. இந்த பெப்பர் வந்து சரியான தரம், சரியான நிறம், சரியான அளவுல இருக்கு அப்படின்னு செயற்கை நுண்ணறிவு மூலமா கண்காணிக்கிறாங்க காய்கறிகளை. அப்படியே போயிட்டு இருக்கு அந்த இதுல பெல்ட்ல. அப்ப நல்ல பெப்பர்ஸ் எல்லாம் போகுது. அது வந்து பிரீமியம் குவாலிட்டி, சரியான தரத்துல இருக்கிறோம் பெப்பர்ஸ் அப்படின்னு பெரிய அளவுக்கு விலை அதிகமா வச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. சரியான அளவுல இல்லாததை கீழே கொண்டு வந்துடுறாங்க. அது என்ன பண்றாங்கன்னா, அந்த சாலட்ல வெட்டி போடுவாங்களா, அந்த நிறுவனங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியா வித்துடுறாங்க. அப்ப பாத்துங்க, படித்தவர்களுக்கு வேலை. படித்தவர்களுக்கு என்ன வேலை? உனக்கு பல்கலைக்கழகம் வச்சு என்னென்ன நம்ம வந்து பயிரிடணும், நாட்டு பயிர் என்ன இடணும் அப்படின்னு நம்ம அண்ணா சீமான் அண்ணா சொல்றதா. படிச்சவங்களுக்கு அந்த வேலை. படிச்சவங்களுக்கு வேலை என்ன வேலை? செயற்கை தொழில் நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல காய்கறிகள்ல எந்த காய்கறி நல்லா இருக்கு, எந்த காய்கறி சரியில்லை, இது எப்படி இன்னும் மெருகேற்றலாம், அவங்களுக்கு ஒரு வேலை. படிக்காதவனுக்கு என்ன வேலை? இங்க வா, இந்த பெப்பரை வந்து நீ போய் பறிச்சுட்டு வா, பறிச்சு அதை இந்த இதுல போடு. சரி, இந்த பெப்பர் வந்துருச்சு குளிர்சாதன கிடங்குக்கு, இதை கொட்டினோன்னே இந்த பெப்பர் எல்லாம் எடுத்து இந்த இடத்துல மாத்து. சரி, சரியான பெப்பர்ஸ் நவுந்து வந்துருச்சா அந்த மிளகா, நீங்க என்ன கொடை மிளகா தான், அந்த மிளகா வந்துருச்சா, சரி அந்த மிளகாய் எடுத்து நீ பேக் பண்ணு. இவ்வளவுதாங்க. அப்ப படித்தவர்களுக்கும் வேலை, படிக்காதவர்களுக்கும் வேலை. படிச்சவன என்ன, முனைவர் பட்டம் பெற்றவன் தான் அந்த பல்கலைக்கழகத்துல இருந்து எது எது சரியா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க.
அதே மாதிரி முனைவர் பட்டம் பெற்றவங்க இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமா இந்த எது எது குடைமிளகாய் வந்து நல்லா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப பாத்துங்க, ஒரு வேளாண்மை ஒரு சின்ன ஒரு கிரீன் ஹவுஸ் அப்படின்னு போட்டு எப்படி எத்தனை லட்சம் கோடி அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்ப இந்த பெல் பெப்பர்ஸ் மட்டும் அவங்க ஏற்றுமதி இல்லை, இந்த குடமிளகா மட்டும் அவங்க ஏற்றுமதி பண்றல, தக்காளி மட்டும் 18,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இப்ப இதுல நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா இரவு நேரங்கள்ல இந்த கிரீன் ஹவுஸ் பாக்குறப்ப அப்படியே பலவிதமான வண்ண விளக்குகள் வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம போய் கேட்கிறப்ப அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல கிரீன் ஹவுஸ், அதாவது அந்த வேளாண் பண்ணை மாதிரி இருக்கிற அந்த கண்ணாடி வேளாண் பண்ணை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்களோட ஆராய்ச்சியகத்துல வச்சு நாங்க வந்து பல்வேறு விதமான விளக்குகளை போடுவோம், பல்வேறு விதமான காய்கறிகளை வைப்போம். ஒரு இடத்துல குடமிளகாய் வைப்போம், ஒரு இடத்துல தக்காளியை வைப்போம், ஒரு இடத்துல வெண்டைக்காயை வைப்போம், ஒரு இடத்துல குக்யூம்பரை வைப்போம், ஒரு இடத்துல அஸ்பாரகஸ் வைப்போம். எந்த விளக்குக்கு எந்த காய்கறி நல்லா வளருதுன்னு ஆராய்ச்சி பண்ணுவோம். பாருங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு. அதை பண்ணி இந்த விளக்க போட்டா இந்த காய் நல்லா வருது, அப்ப மஞ்சள் விளக்க போடு, இந்த விளக்க போட்டா இந்த காய் நல்லா வருது, அப்ப வெள்ளை விளக்க போடு, மாத்தி மாத்தி போடு அப்படின்னு எல்லாம் எழுதி நாங்க வேளாண்மை செய்யறவன்ட்ட கொடுத்துருவோம். அவன் அதை பயன்படுத்தி காய்கறிகளையும் பழங்களையும் நல்லா விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ பாத்துங்க எந்த அளவுக்கு ஒரு நாடு வந்து வேலை செய்யுது அப்படின்னு. இப்ப தக்காளி பாத்தீங்கன்னாலும் இதே தான். தக்காளியும் அவங்க பாத்தீங்கன்னா வரிசையா வச்சிருக்காங்க அந்த கிரீன் ஹவுஸ் உள்ளார. நம்ம போயிட்டு ஆளுங்க பார்த்து தக்காளியை தரம் பார்த்து தரப்பரிசோதனை பண்ணி அதை பறிச்சு வச்சிடுறாங்க. அதே ஒரு எந்திரம் மூலமா இங்க வருது. தக்காளியை வந்து ஒரு இடத்துல வந்து பேக் பண்றது, அது பண்றதுக்கு முன்னாடி அந்த குளிர்சாதன கிடங்குல ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டே இருக்கு ஒரு கருவி. எதற்காக அப்படின்னா அந்த தக்காளி அப்படி வைக்கிறப்ப ஒரு மனிதர் எடுத்து அந்த தக்காளி ஒரு 4-5 தக்காளி அப்படியே வரிசையா இருக்கும், 10 10 தக்காளியா அதை அப்படியே வைக்கிறாரு. அதை புகைப்படம் எடுக்குது. புகைப்படம் எடுத்துட்டு இந்த வரிசைகள்ல ஒரு தக்காளி சரியில்லை அப்படின்னு செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிச்சு சொல்லுது. அவங்க அந்த தக்காளியை நீக்கிடுறாங்க. உங்களால நம்ப முடியுதா? தக்காளிக்கு செயற்கை நுண்ணறிவை வச்சு எவ்வளவு அருமையா, அதை தான் சொல்றோம், வேளாண்மை ஒண்ணு, அதோட தொழில்நுட்பமும் சேர்றப்ப நம்மளால எவ்வளவு பெரிய ஒரு வர்த்தகத்தை வணிகத்தை தமிழ்நாட்டில் கட்டியமைக்க முடியும்னு பாருங்க. அப்ப அந்த மாதிரி தக்காளி ஏற்றுமதி 18,000 கோடிக்கு அவங்க ஏற்றுமதி பண்றாங்க தக்காளி மட்டும். இப்ப இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நீங்க யாராச்சும் சொல்லுங்க. இப்ப தக்காளி மட்டும் இல்ல, தக்காளி குடமிளகா இது மட்டும் கிடையாது, அவங்க மிக அதிகமான அளவு கறி மாடு அவ்வளோ வளர்க்குறாங்க. நெதர்லாண்ட்ஸ்ல எங்க பார்த்தாலும் மாடுகளை வளர்க்குறாங்க, அவ்வளோ பன்றிகளை வளர்க்குறாங்க, கோழிகளை வளர்க்குறாங்க. அப்ப மாட்டுக்கறி, பன்றிக்கறி, கோழிக்கறி, முட்டை, பால், பால்ல இருந்து வர மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், நெய், சீஸ், இது எல்லாமே ஏற்றுமதி பண்றாங்க. லட்சக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறாங்க இதை மட்டும் பண்ணி. அப்ப அவங்களுக்கு ஒரு நோக்கம் ஒண்ணு இருக்கு. இதை விடுங்க, செக்க இழுத்த தேங்காய் எண்ணெய் ஏற்றுமதி பண்றாங்க. என்னால நம்பவே முடியல. ஏன்னா நெதர்லாண்ட்ஸ்ல தென்னை மரமே கிடையாது. டேய், தென்னை மரமே இல்லாம இவன் எங்க இருந்து தேங்காய் எண்ணெய் ஏற்றுமதி பண்றான் அப்படின்னு பார்த்தா நல்லா நுட்பமா பாருங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தாய்லாந்து, இந்தோனேஷியா இந்த மாதிரி தெற்காசியா நாடுகள்ல தென்னை நல்லா வளர்ற நாடுகள் கிட்ட இருந்து இறக்குமதி பண்றான் நெதர்லாண்ட்ஸ். இறக்குமதி பண்ற தேங்காய் என்ன பண்றான்னா அவங்க ஊர்ல நெதர்லாண்ட்ஸ்ல ஆலைகள் வைத்து இந்த தேங்காயை அந்த ஆலைகளை வச்சு ஆட்டி அதை இதை செக்கிழுத்த தேங்காய் எண்ணெயை மாத்தி ஐரோப்பா முழுக்க ஏற்றுமதி பண்றானுங்க. உங்களால நம்ப முடியுதா? உங்களால கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்களேன், கொஞ்சமாச்சும் உங்களால நம்ப முடியுதா? அப்ப ஒரு நோக்கம் ஒண்ணு இருக்கு அந்த ஆட்சியாளர்களுக்கு. நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம மக்களின் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், இந்த நாடு வளர்ச்சி பெறணும் அப்படின்னு ஒரு நோக்கம் ஒண்ணு இருக்கு. அதனாலதான் தெற்காசியாலேருந்து தேங்காயை இறக்குமதி பண்ணி அதை அங்க இருக்கிற ஆலைகள் கிட்ட கொடுத்து நெதர்லாண்ட்ஸ்ல அதை நல்ல சுத்தமான எண்ணெயா மாற்றி அதை ஜெர்மனி மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு இதெல்லாம் பாக்குறப்ப. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே நெதர்லாண்ட்ஸ்ல வேளாண்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகின்றது. இப்ப பால் பார்த்துட்டோம், பால் அடை கட்டி பார்த்துட்டோம், காய்கறிகள் பார்த்துட்டோம், பழங்கள் பார்த்துட்டோம், பூக்கள் அவ்வளோ பூக்கள் ஏற்றுமதி பண்றாங்க. விதவிதமான அப்படியே பூந்தோட்டமா இருக்கு நெதர்லாண்ட்ஸ் முழுக்க. அந்த பூக்கள் எல்லாம் எடுத்து அதெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க. சில இது மருந்துகளுக்கு பயன்படுத்துறாங்க, சில இது நறுமண பொருட்களுக்கு பயன்படுத்துறாங்க, சில இது அழகு சாதன பொருட்களுக்கு பயன்படுத்துறாங்க. அப்ப பாத்துங்க, ஒரு நாட்டிற்கு எப்படி வந்து தன் நாடு 16,000 சதுர மைல் தான் இருக்கிற ஒரு நாடு, இந்த நாட்டை எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு நெதர்லாண்ட்ஸ்ல தெரிஞ்சிருக்கு. நெதர்லாண்ட்ஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான மக்கள் அதிகமா வசிக்கின்ற ஒரு நாடும் கூட. இந்த நார்டிக் கண்ட்ரிஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அப்ப ஒரு நாடு, அந்த நாட்டுல 16,000 சதுர மைல் தான் இருக்கு, குளிர் இருக்கு, குளிரை தாண்டி அந்த நாட்டுல கடல் நீர் அடிக்கடி வருது உள்ளார. இதையெல்லாம் தாண்டி 10 லட்சம் கோடிக்கு அவங்க ஏற்றுமதி பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? தக்காளின்ற ஒரே ஒரு இதை 18,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்றான்னா நம்ம ஆளுங்க சாராயத்தை வித்துட்டு 50,000 கோடி சம்பாதிக்கிறாங்களே, எது மக்களுக்கான ஒரு அரசியல் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க. மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு தான் இந்த கேள்வி வைக்கிறேன். சீமான் அண்ணன் சொல்றப்ப சிரிக்கிறீங்க, அது படிச்சவனுக்கு எப்படியா வேலை கொடுக்குது, ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு. நானே ஊருக்கு வந்து அதான் பண்ண போறேன். நான் ஊருக்கு வந்துட்டேன்னா ஆடு மாடு தான் மேய்க்க போறேன். நான் என்ன கேட்கிறேன், இதுல என்ன தவறு இருக்கு? யாரு காசு கொடுப்பா நம்மளுக்கு? யாராச்சும் ஒரு ரூபா கேட்டா நம்மளுக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப சுயமாக சம்பாரிச்சு அதுக்கு நீ வந்து சுயமாக உன் காலில் நிக்கிற மாதிரி ஒரு வேளாண்மை ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? அப்ப பாருங்க, இந்த திராவிட கட்சிகள், நம்ம ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் திராவிட மாடல் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவருடைய எதிரணின்னு சொல்லிக்கிட்டு அவர் கூடவே கூட்டணி வச்சிருக்கிற மாதிரி இருக்கிற அனதர் திமுக அதிமுகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து 10 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. ஆனா நெதர்லாண்ட்ஸ் வேளாண்மையை மட்டும் நம்பி ஒவ்வொரு வருடமும் 10 லட்சம் கோடி ஏற்றுமதி பண்ணி சம்பாதிக்கிறான். இப்ப எந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நம்மளுக்கு தேவை? இதை மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்ப சீமான் என்ன சொல்றதுல என்ன தவறு இருக்கு? நீங்க நல்லா நுட்பமா பாருங்களேன். படித்தவர்களுக்கும் மேலே படிக்காதவர்களுக்கும் மேலே நம் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், நம்ம எல்லா வளங்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்றப்ப நம்ம சிரிக்கிறோம். ஆனா உண்மையில அதுதான். ஏன்னா அவங்களே சொல்றாங்க, நெதர்லாண்ட்ஸ்ல நாங்க நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாம் ஏற்றுமதி பண்றோம், ஆனா சத்தான அடர்த்தியான உணவுப் பொருட்களை எங்களால விளைவிக்க முடியல, ஏன்னா எங்களுக்கு மண் இல்லை. அந்த மண் அவ்வளவுதான். ஆனா நம்ம ஊர்ல எதை போட்டாலும் விளையிற ஒரு அருமையான மண், பொண்ணு விளையிற பூமி நம்ம ஊர். அப்ப அந்த பொண்ணு விளையிற பூமிக்கான மண்ணை சுரண்டி எல்லா இடத்துலயும் சுரண்டிட்டு மலைகளை உடைத்து கல்குவாரிகளை ஆக்கிட்டு ஆற்று நீர்ல எல்லாம் கொண்டு போய் சாயக்கழிவுகளை கலக்கிறது அப்படின்றது எப்படி ஒரு மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியுது? அப்ப ஐயா ஸ்டாலினையும் ஐயா எடப்பாடி அவர்களையும் நம்ம ஒன்னாதான் கவனிக்கணும். என்னன்னா திராவிடம் ஈவேரான முன்னிறுத்துறோம், அவங்க ஒருபோதும் இந்த நாட்டில் மாற்றத்தை கொண்டு வர மாட்டாங்க. அப்ப மாற்றம் அப்படின்னு நிக்கிறீங்கன்னா நம்ம நாடு நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருந்தாதான் மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நாம் தமிழர் கட்சிக்கும் மாற்றத்திற்குமான சின்னமான விவசாய சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்த போறீங்க. அப்ப சீமான் என்ன சொல்றது உண்மைன்னு தெரியுது. இந்த ஒரு நாடு போதுங்க, ஒரே ஒரு நாடு போதும். தமிழ்நாட்டை விட 3 மடங்கு சிறிய நாடு இது. தமிழ்நாடு 50,000 சதுர மைல், இது 16,000 சதுர மைல். இவங்க மண் எல்லாமே 10 லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அப்ப அருமையான மண், அருமையான மனித வளம், அருமையான தட்பவெட்ப சூழ்நிலை, அருமையான நீர், அருமையான காட்டு வளம், கனிம வளம் எல்லாம் இருக்கிற தமிழ்நாட்டில இருந்து எத்தனை லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படின்றத மட்டும் பாருங்களேன். இதே இதங்க இந்த கிரீன் ஹவுஸ் வச்சு இவங்க பணக்காரங்களா இருக்காங்க, அந்த நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கிற வேளாண்மை செய்யறவங்க. இது இந்தியால ஒரு மாநிலத்துல நடந்துகிட்டு இருக்கு. எங்க தெரியுமா? ராஜஸ்தான்ல நடக்குது. ராஜஸ்தான் ஒரு பாலைவனம்னு சொல்றோம். அந்த பாலைவனத்துல இருக்கிற சில ஊர்கள்ல ஒரு இதே மாதிரி கிரீன் ஹவுஸ் அமைச்சு அது உள்ளார இந்த மாதிரி காய்கறிகளை விளைய வச்சு அவங்க ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க வித்துக்கிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரர்களா இருக்காங்க ராஜஸ்தானி வேளாண்மை செய்யறவங்க. அப்ப பாத்துங்க, நோக்கம் இல்லாத அரசு, சுரண்ட வேண்டும் அப்படின்ற அரசை நாம அடிச்சு துரத்திட்டு அழிச்சிடணும். அடிச்சு துரத்தக்கூடாது, அழிச்சிட்டு நாம தமிழ் தேசியத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்க வந்து தயவு செஞ்சு நாம் தமிழருக்கு வாக்களிங்கன்னு சொல்ல மாட்டேன். இப்ப திருச்சியில மாநாடு பிப்ரவரி 21 நடக்குது. அதுக்கு உங்களால முடிஞ்ச நிதி உதவியை நீங்க கொடுங்க. அந்த மாநாட்டுக்கும் நீங்களும் உங்க குடும்பமும் போங்க. ஒரு நாடு எப்படி இருக்கணும், தமிழ்நாடை எப்படி நான் மாத்த போறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் வந்து 234 வேட்பாளர்களையும் மேடையில அறிவிச்சுட்டு அங்க தேர்தல் வரைவையும் வெளியிட்டு ஒரு நாடுனா எப்படி இருக்கும், என்ன ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம்னு அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. அதை கேளுங்க. நம்ம 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன், இலவச பஸ் பாஸ் கொடுக்குறேன்னு சொல்றவங்களையும் கேளுங்க. எது மக்களுக்கான மாற்றம் அப்படின்றத புரிஞ்சு வாக்களியுங்க. சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.